1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. CONTACT 8870107527.
Hello viewers, இந்த 2024ஆம் வருடத்துடைய கடைசி தை வெள்ளிக்கிழமையாக வரப்போகின்ற நாளை மறுநாள் வரப்போகிறது. இந்த ஒரு அபூர்வமான சிறப்புமிக்க நாள்ல நம்முடைய வீட்டிற்கு இந்த 3 பொருட்களை கட்டாயமாக நம்ம வாங்கிட்டு வந்து வைக்கணுங்க. இந்த 3 பொருட்களை வாங்கிட்டு வந்து வைப்பதால அப்படி என்னங்க நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்க கேட்கலாங்க. இந்த 3 பொருட்களை வாங்கிட்டு வருவதன் மூலமாக இனி வரப்போகின்ற நாட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு சுபமாக அமைய கொடுங்க. வீட்டில் எந்தவித சண்டை சச்சரவுகளும் இல்லாமல் சுபமான பல நல்ல விஷயங்களானது நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படிங்க சாத்தியமாகும்? இந்த 3 பொருளை வாங்கிட்டு வந்து வைப்பதால எப்படி குடும்பத்துல நல்லது நடக்கும் அப்படின்னு ஒரு சிலர் கேட்பீங்க. பொதுவாகவே ஒரு சிலருக்கு நல்லது நடக்குது அப்படின்னாவே காரணம் என்னன்னா பார்த்தீங்கன்னா அவங்க எந்தவித பாவங்களும் செய்யாம இருந்திருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் எல்லாம் பாவங்கள் செஞ்சிருந்தா கூட அந்த பாவத்துக்காக அவங்க மனம் வருந்தி அவங்க பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டிருப்பாங்க. மேலும் கடவுளுடைய அனுக்கிரகமானது அந்த வீட்டில் இருக்குங்க. இதன் மூலமாக நேர்மறையான சக்திகளானது அந்த குடும்பத்தை சுத்தி இருக்குங்க. இதன் மூலமாக பல நல்ல விஷயங்களானது ரொம்பவே எளிமையாக நடந்துவிடும். ஒரு சிலருக்கெல்லாம் இந்த ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்காமலும் இருக்குங்க. அதாவது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்குங்க. சரி, சுப விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யும் போது ஏதாவது ஒரு தடங்களானது ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. அதே போல தாங்க திருமணத்தில் தடை, குழந்தை பாக்கியத்தில் தடை அப்படின்னு ஏதாவது ஒரு சில பிரச்சனைகளானது தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்குங்க. இப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு காரணம் என்ன? அதே போல தாங்க தொழிலையும் பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் இல்லாமல் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நஷ்டமாகவே இருந்து கொண்டு இருக்கும். அப்படியே சிறிது முன்னேற்றமானது இருந்தாலுமே அந்த பணமானது வந்த இடம் தெரியாமல் செலவாகிவிடும், சேமித்தும் வைக்க முடியாது. தொடர்ந்து கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டு கொண்டு இருக்குங்க. இப்படி சில பிரச்சனைகளானது நம்முடைய குடும்பத்தை சுற்றி கொண்டே இருக்கக்கூடும். இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் தான். கடவுளுடைய அனுக்கிரகம் இல்லாமல் இருப்பதும் தான் இதற்கு முழுமையான ஒரு காரணமாகவே இருக்கக்கூடுங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை தான் நம்ம விரட்டி அடிக்க போகிறோம். இந்த 3 பொருட்களை வாங்கிட்டு வருவதன் மூலமாக அந்த கடவுளையே நம்முடைய வீட்டிற்கு அழைத்துட்டு வந்ததற்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவிற்கு இந்த 3 பொருளுக்கு மகிமையானது இருக்குங்க. இந்த மூன்று பொருட்களுமே தினந்தோறுமே நம்முடைய லைஃப்பில் நம்ம யூஸ் பண்ணுறது தான். ஆனால் இந்த நாளில் பர்டிகுலராக நம்ம வெளியில் இருந்து வாங்கிட்டு வந்து வைக்கும்போது இன்னும் அதீதமான பலனானது கிடைக்குங்க. சரிங்க, அப்படி அந்த மூன்று பொருள் என்ன, நம்முடைய தலையெழுத்தையே மாற்றி தரக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த மூன்று பொருட்கள் என்ன, இந்த மூன்று பொருட்களை எப்போது வாங்கணும், எந்த நேரத்தில் வாங்கினா நல்லதாக இருக்கும், இந்த பொருட்களை வாங்கிட்டு நம்ம அதன் பிறகு என்ன செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 9/2/2024 வெள்ளிக்கிழமை, அதாவது தை மாதத்துடைய இறுதி வெள்ளிக்கிழமையாக அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே தை மாதம் என்று சொன்னால் பல நல்ல விஷயங்கள் நடக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த ஒரு சிறப்பான மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா சிறப்பு கொண்டது அப்படின்னு சொல்லலாங்க. இதோடு இன்னொன்றும் சேர்ந்து வந்திருக்குங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா அமாவாசைங்க. இந்த முறை வெள்ளிக்கிழமை அன்று தை அமாவாசையாக அமைஞ்சிருக்குங்க. இப்படி பல சிறப்புகள் அனைத்துமே சேர்ந்து கிட்டத்தட்ட 18 வருடத்திற்கு பிறகு மீண்டும் சில கிரகங்களுடைய அமைப்பு, கிரக சேர்க்கை எல்லாமே சேர்ந்து வரக்கூடிய ஒரு நாளாகத்தான் அன்றைய நாள் நமக்கு அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த ஒரு சிறப்பு மிக்க நாளில் நம்முடைய வீட்டிற்கு வாங்கிட்டு வரக்கூடிய அந்த மூன்று பொருட்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், அடுத்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை இல்லைன்னா வெல்லம். இந்த இரண்டுல ஏதாவது ஒன்று. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உப்பு. உப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியுடைய ஒரு அம்சம் அப்படிங்கிறது நம்மில் பெரும்பாலானோருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தாங்க. உப்பு நம்முடைய வீட்டிற்கு வாங்கிட்டு வருவதன் மூலமாக அந்த மகாலட்சுமியை நம்முடைய வீட்டிற்கு அழைத்துட்டு வந்ததற்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க வீட்டில் நிறைய கல்லுப்பு பேக்கெட் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்று வெளியில இருந்து அந்த கல்லுப்பை வாங்கிட்டு வாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அதிகாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கல்லுப்பை நீங்கள் வாங்கிட்டு வருவது நல்லதுங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 4:30 மணியில இருந்து 6 மணி வரையிலான இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வாங்கிட்டு வருவது ரொம்பவே சிறப்புங்க. அதாவது ஒரு 5:30 மணிக்கு இல்லைன்னா வந்து ஒரு 6 மணி அளவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கடைக்கு சென்று அந்த பொருட்களை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைப்பது இன்னும் ரொம்பவே சுபம். உங்களால் காலையில் என்னால் அதிகாலையில் போக முடியாதுங்க, அதே போல் அதிகாலையில் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளும் பார்த்திங்கன்னா திறந்து இருப்பது இல்லை அப்படிங்கிறவங்க மாலை நேரம் சரியாக 6 மணி அளவில், அதாவது நீங்கள் ஒரு 5:30க்கே போயிட்டு நீங்கள் அந்த பொருட்கள்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டு நீங்கள் கரெக்டாக 6 மணி அளவில் பார்த்தீங்கன்னா அந்த பொருளை எடுத்துகிட்டு உங்கள் வீட்டு நிலவாசப்படியில் நீங்கள் கால் வச்சு நீங்கள் உள்ளே வாங்க. உங்களுக்கு அப்படி ஒரு சிறப்பான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மாற்றங்கள் ஏற்படுவதை உங்களால் நல்லா உணர முடியுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் அப்படிங்கிறது மங்களகரமான ஒரு பொருளுங்க. இனி வருகின்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா மங்களகரமான பல நல்ல விஷயங்கள் குடும்பத்தில் நடக்கும். அதே போல் தொடர்ந்து தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கு இல்லையா, அந்த தடைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நிவர்த்தி பெறுங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு நல்ல மாற்றமானது ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க மஞ்சளுக்கு. ஸோ அதனால தான் மஞ்சளை வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து இறுதியாக பார்த்தீங்கன்னா சர்க்கரை இல்லைன்னா வெல்லம்.
சுக்கிர பகவானுக்கு உரிய நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்மை. அவருக்கு உரிய இந்த ஒரு வெள்ளிக்கிழமை நாளில் பார்த்தீங்கன்னா அவருக்கு உரிய சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் இது போன்ற பொருட்களை வாங்கிட்டு வருவது இன்னும் ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். கிரகங்கள் ரீதியாக நமக்கு ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அதை எல்லாமே நிவர்த்தி பெறுங்க. வீட்லையும் மங்களகரமான இனிமையான சில நல்ல சுப காரியங்களும் நடக்க கொடுங்க. தொடர்ந்து ஏதாவது வீட்டில் வந்து தடங்கள் ஏற்பட்டு கொண்டே இருந்தால், அதாவது குழந்தை பாக்கியம், திருமணத்தில் தடை, தொழில் வியாபாரத்தில் தடை, இப்படி எதில் தடைகள் இருந்தாலுமே அந்த தடையை நிவர்த்தி செய்யக்கூடிய சக்தி கொண்டது தான் இந்த ஒரு இனிப்பு பொருள். ஸோ இதெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுடுங்க. கூடுதலாக பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ இதை வாங்கிட்டு வருவதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து சுமங்கலி பாக்கியமானது அதிக பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீண்ட ஆயுளோடையும் ஆரோக்கியத்தோடையும் நம்ம சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு பொருட்களையும் எக்ஸ்ட்ராவாக வாங்கிக்கோங்க. ஆனால் கட்டாயமாக உப்பு, மஞ்சத்தூள், சர்க்கரை இல்லைன்னா வெல்லம், இந்த 3 பொருட்களை கட்டாயமாக நாளைய தினத்தில் வாங்கிடுங்க. ஒன்று காலையில் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லக்கூடிய 4:30 மணியிலிருந்து 6 மணி வரையிலான இந்த நேரம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மாலை நேரம் சரியாக 6 மணி அளவில் பார்த்தீங்கன்னா இந்த பொருட்களை வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வைங்க. வீட்டுக்குள்ளே வச்சுட்டு இந்த பொருட்களை எல்லாத்தையுமே அப்படியே சாமி பூஜை அறைக்கு முன்பாக வச்சுட்டு ஒரு பெரிய தாம்பூலத்தட்டை எடுத்து அந்த தாம்பூலத்தட்டில் இந்த 3 பொருட்களையும் வச்சுட்டு மனதார பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரை வந்து வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அதே போல் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயத்தை செஞ்சே ஆகணுங்க. அப்போது தான் இந்த பூஜையுடைய முழுமையான பலனானது உங்களுக்கு கிடைக்கும். என்னங்க செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டு நிலவாசப்படியில் ஒரு சின்னதாக அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வச்சிடுங்க. நிச்சயமாக அந்த கடவுளானவர் உங்களுடைய வீடு தேடி வருவார் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாங்க. மறக்காம இந்த ஒரு எளிமையான விஷயத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாங்க. மேலும் அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா அமாவாசை திதியாக நமக்கு அமைஞ்சிருக்கு இல்லையா? ஸோ இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்களை நம்ம வழிபாடு செய்து கொள்வது நமக்கு அளவற்ற புண்ணியத்தை பெற்றுத்தரக்கூடுங்க. பித்ரு தோஷங்கள் இருந்தாலும் நீங்கள் பெறுங்க. ஏன்னா பித்ரு தோஷம் இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா நமக்கு தொடர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்குங்க. அதாவது வாழையடி வாழையாக நம்முடைய குடும்பங்களில் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட பிரச்சனைக்கு முழுமையான காரணமாக இருப்பது பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு இல்லாதது மட்டும்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அமாவாசை தேதி தான் அதற்கு ரொம்பவே உகந்ததுங்க. சிம்பிளுங்க. உங்களுடைய இறந்து போன முன்னோர்களை மனதார நினச்சிக்கிட்டு அவங்களுக்காக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. அதே போல் அவங்களுக்கு நீங்கள் தீபம் ஏற்றும் போது அந்த அகல் விளக்கையோ இல்லைனா அந்த காமாட்சி விளக்கையோ தனியாகத்தான் பயன்படுத்தணும். மீண்டும் அந்த விளக்கையோ இல்லைனா அந்த காமாட்சி விளக்கையோ நம்ம மற்ற கடவுள்களை வழிபாடு செய்யும் போது அதில் நம்ம தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யக்கூடாதுங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்களுக்கு என்று தனியாகத்தான் நீங்கள் அகல் விளக்கோ இல்லைன்னா காமாட்சி விளக்கையோ வைத்து நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே பார்த்திங்கன்னா உகந்ததாக இருக்குங்க.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. அதே போல் அன்றைய தினத்தில் உங்களுடைய முன்னோர்களை நினச்சிக்கிட்டு அவங்களுக்கு உணவு கொடுப்பது போல் நினச்சிக்கிட்டு காக்கைகளுக்கு உணவாக நீங்கள் வச்சுட்டு அதன் பிறகு அந்த உணவை நீங்கள் சாப்பிட்டு வருவது இன்னும் மேன்மையான பலனை கொடுக்குங்க. அதே போல் அன்றைய தினத்தில் வந்து பசு மாடு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்ததுன்னா அந்த பசு மாட்டிற்கு அகத்திக்கீரையை கொடுத்துட்டு நீங்கள் கற்பூரம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. ஏன்னா பசு மாடுகளில் அத்தனை விதமான தெய்வங்களும் பார்த்திங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பசுமாட்டை வழிபாடு செய்வதால் அத்தனை தெய்வங்களையும் வழிபாடு செய்து கொண்ட புண்ணியமும் பலனும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.